ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. Day 25ஓட ப்ரோமோ, October 30ஓட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு பார்வதிக்கு ரெஸ்டிங் டைம் போல் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. இப்போ சபரியும் திவாகரையும் வந்து கத்த விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க 2 டேஸாக. ஒன்றும் இல்லைங்க, ஏதோ ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு பிக் பாஸ். யார் சாப்பிட்டு சாப்பிட்டு அதாவது ரெடியாக வராங்க, எந்திக்கிறாங்க, ரெடியாக வராங்க, சாப்பிட்றாங்க, திரும்பவும் தூங்குறாங்க. அப்படி யார் வந்துட்டு இந்த வீட்டிலேருந்து பண்ணிகிட்டு இருக்கிறதுன்னு ரம்யா கிட்ட கேள்வி கேட்க, ரம்யா வந்துட்டு திவாகரன் பாருன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே காண்டான நம்ம தர்பூசணி பழம், அதை யார் சொல்கிறது பாரு, இந்த அம்மா நம்மளும் செஞ்சுட்ட மாதிரி இந்த அம்மாவே அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சொல்ல, உடனே காண்டாயி நீ பாத்தியாதான், நீ பாத்தியாதான், நீ வா போன்னு பேசிகிட்டு இருக்க, உனக்கு மரியாதை இருக்கான்னு திவாகர் ஒரு பக்கம் இது பண்ண, மாறி மாறி தராதரம் இல்லாத ஆளுங்க இவங்ககிட்டலாம் வச்சுக்கிட்டே தப்புன்னு சொல்லிட்டு நம்ம தர்பூசணி பழம் ஒரு பக்கம் கத்த, டென்ஷனான சபரி நீ என்ன பேசிகிட்டு இருக்க, நீ தராதரனா என்ன தராதரம், என்ன பெரிய இது நீ அப்படின்ட்டு இவரு ஒரு பக்கம் இது பண்ணிக்கிட்டு நிற்க, நீ எதுக்கு வர, குரூப்பிசம் பண்ணாத, குரூப்பிசம் பண்ணாத நம்ம திவாகர் கத்த, என்னத்தை பண்ணிட்டாங்க, நீ என் தங்கச்சியை பற்றி பேசினா நான் அப்படி தான் வந்து நிற்பேன், அதுக்கு பேர் குரூப்பிசமா, ஆமாம் அப்படின்ற மாதிரி கத்தி கூப்பாடு போட்டார். என்னடா உங்களுக்கு பிரச்சனை, என்னதாண்டா பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருக்குங்க. சும்மா சும்மா ஆனா உன்னா கத்திக்கிறாங்க இந்த திவாகரும் சபரியும். என்னதாண்டா ஆச்சு உங்களுக்கு, இப்போ நீங்கள் தான் ப்ரோமோ கண்டென்ட் கொடுக்கணுமா, ரைட்டு பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.